அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஜோதிட மையத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கடந்த வாரம் ஜாதகத்தில் ஆயுள் தோஷங்கள் பற்றி பார்த்தோம், விபத்து ஏற்படுவதற்கான காரணங்கள் பற்றி பார்த்தோம். நிறைய பேர் கேட்டாங்க, விபத்து ஆயுள் தோஷம் மட்டும் போடுறீங்களே, ஆயுள் தீர்க்கம் போடலாமே அப்படின்னாங்க. அதனால தான் இந்த காணொளி. ஆயுள் தீர்க்கத்திற்கான ஜாதக வழிமுறைகள் என்னென்ன, தீர்க்க ஆயுள் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஜாதகத்தில் என்னென்ன வழிமுறைகள் அப்படின்னு இப்போ இந்த காணொலியில் காணலாங்க. தீர்க்க ஆயுள் ஜாதகங்கள் இதெல்லாம் கொடுத்தது எல்லாமே. 1, எட்டாம் அதிபதியும் ஒரு ஜாதகம் இருக்குது. அந்த ஜாதக கட்டத்தில் எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரே கிரகமாக அமைந்தால் ஆயுள் தீர்க்கம். ஒரே கிரகம், எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரே கிரகம் அப்படின்னா எதுக்கு பொருந்தும் அப்படின்னா மிதுன லக்னத்துக்காரருக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னா மிதுன லக்னத்துக்காரருக்கு தான் இது லக்னம் மிதுனம். எட்டாம் அதிபதி சனி, ஒன்பதாம் அதிபதியும் சனி. ஏன்னா இந்த லக்னத்துக்கு சனி யோகக்காரகன். அதனால் சனி எங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கண்டிஷன் என்ன அப்படின்னா எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரே கிரகமாக அமைந்தால் இந்த லக்னத்துக்கு மட்டும்தான் எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரே கிரகம். அடுத்தது எட்டாம் அதிபதி சுபர்களின் பார்வை பெற்றிருக்க ஆயுள் தீர்க்கம். இது எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க. இப்போ இங்கே நம்ம எடுத்துக்கிட்டோம் உதாரணத்துக்கு கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி சனி மேசத்தில் இருக்கிறார். மேசத்தில் சனி நீச்சம் தான், எட்டாம் அதிபதி நீச்சம் ஆகக்கூடாது. ஆனாலும் குரு பார்வையில், குரு 5 7 9 பார்வை இல்லையா, அஞ்சாவது பார்வையாக குரு பார்க்குறார். அதனால் இது வந்து ஆயுள் தீர்க்கம். ஆக எட்டாம் அதிபதி சுபர்களின் பார்வை பெற்றிருந்தால் ஆயுள் தீர்க்கம். இந்த லக்னம் பாருங்க, கன்னி லக்னம், எட்டாம் அதிபதி செவ்வாய். இன்னொரு புதனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். இங்கேயும் பார்த்தீங்கன்னா குரு பார்க்குறார். ஆக எட்டாம் அதிபதி எங்கே இருந்தாலும் சரி, சுபர்களுடைய பார்வை பெற்றிருந்தால் ஆயுள் தீர்க்கம் அப்படின்னு பேர். விதி 3, எட்டாம் இடத்தில் சனி இருக்க ஆயுள் தீர்க்கம். இது ஒன்று தான் சனிக்கிட்ட இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட். எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, 8ல் சனி இருந்தது அப்படின்னா ஆயுள் நல்லாயிருக்கும்.
மற்றபடி 8ல் இருக்கிற சனியை வந்து மற்றபடி கெடுதல்லாம் பண்ணும். அந்த தசை நடக்கும்போது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரி டைமில் கெடுதலாம் நடக்கும். ஆனால் 8ல் இருக்கிற சனி, 8ஆம் இடத்தில் சனி இருக்க ஆயுள் தீர்க்கம். இதுதான் பாயிண்ட் 3. 8ஆம் இடத்துல சனி இருந்தால் ஆயுள் தீர்க்கம். அடுத்தது 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்க ஆயுள் தீர்க்கம். சுக்கிரனுக்கும் 8ஆம் இடத்துல மறைவு இல்லைங்க, பழைய நூல்களை தான் சொல்லுது. 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் ஆயுள் நல்லாயிருக்கும், ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி 8ஆம் அதி 8இல் இருக்க ஆயுள் தீர்க்கம். 8ஆம் அதிபதி 8ல் இருந்துச்சுன்னா ஆயுள் தீர்க்குங்க, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரிங்க. இப்போ மேச லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி செவ்வாய் அங்கேயே இருந்ததுன்னா, விருச்சிகத்திலேயே இருந்ததுன்னா ஆயுள் தீர்க்கம். ரிஷபத்துக்கு 8ஆம் அதிபதி குரு அங்கேயே இருந்ததுன்னா ஆயுள் தீர்க்கம். மிதுனத்திற்கு 8ஆம் அதிபதி சனி அங்கேயே இருந்தால் ஆயுள் தீர்க்கம். இப்படியே தான் 8ஆம் அதிபதி 8ல் இருந்தால் ஆயுள் தீர்க்கம். இன்னும் நிறைய விதிகள் இருக்குது. மீண்டும் அடுத்த காணொலியில் மற்ற விதிகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.